வணக்கம் மீனவர்களே, நான் தான் உங்கள் கடற்பசு பேசுகிறேன். நான் பாக் ஜலசந்தியில் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகளில் வாழ்கிறேன். எனது சிறப்பு, நான் கடலில் மட்டுமே வாழக்கூடிய தாவரங்களை உண்டு வாழும் விலங்கு. நான் பாலூட்டி வகையை சார்ந்த விலங்கினாம். நான் 6.5 அடி முதல் 13.15 அடி வரை வளர்வேன். எனது எடை 700 கிலோ வரை இருக்கும். என் அம்மா 13 முதல் 15 மாதங்கள் வரை என்னை சுமந்து பெற்றாள். பெண் கடல் பசு இனப்பெருக்கம் செய்ய 5 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே ஒரு குட்டி ஈன்றெடுக்கப்படுகிறது. என்னுடைய குடும்பத்தின் எண்ணிக்கை 150 பேர் ஆகும். 70 வருடங்கள் வரை வாழ முடியும். எவ்வித செயல்பாடுகளும் இல்லை என்றால் நாங்கள் வருடத்திற்கு 5% மட்டுமே இனத்தை பெருக்க முடியும். நாங்கள் கடலில் ஆழமில்லாத அமைதியான பகுதியில் வசிப்போம். எங்கள் இருப்பிடத்தில் கடல் புற்கள் இன்றியமையாத ஒன்றாகும். கடல் புற்கள் ஒரு வகையாக பூக்கும் தாவரங்கள். அவை கடலில் ஆழமில்லா பகுதிகளில் காணப்படும். நாங்கள் உணவு உண்டதற்கான தடயம் இது ட்ரையல் என்று அழைக்கப்படும். நாங்கள் கடல் புற்களை உணவாக உட்கொள்வோம். அதிகப்படியான கடல் மாசுபாட்டால் கடல் புற்கள் அழிகின்றன. கடற்புற்களை பாதுகாத்தால் கடல் பசுக்களை பாதுகாக்கலாம். எங்களுக்கு அதிவேக படகுகள் என்றால் பயம். எங்களால் முன்னேறி வரும் படகுகளில் இருந்து வேகமாக நீந்தி செல்ல முடியாது. நான் என்னுடைய மாமிசத்திற்காக அதிக அளவில் வேட்டையாடப்படுகிறேன். நீங்கள் என்னை பார்த்தாலோ அல்லது என்னை பற்றிய தகவல்களை அறிந்தாலோ உடனே மாவட்ட வன அலுவலகம், வன உயிரின கோட்டை அலுவலகத்தில் பதிவு செய்வது மிகவும் அவசியம். இது என்னை பாதுகாக்க அலுவலர்களுக்கும் ஆராய்ச்சியாளர்களுக்கும் மிகவும் உதவும். எங்களுக்கு மடிவலைகள் என்றால் பயம். நாங்கள் நீரின் மேற்பரப்புக்கு வந்து சுவாசித்துவிட்டு செல்வோம். மடிவலையில் சிக்கிவிட்டால் மூச்சு திணறி இறக்க நேரும். கடல் மாசுபடுவதால் எங்கள் உணவான கடற்புற்களை வளர்ப்போம். கடல் பசுவை பாதுகாப்போம்.